எல்லோருக்கும் வணக்கங்க. இந்த பதிவில் மகா சங்கடகர சதுர்த்தி சிறப்பு என்னன்னு பார்த்துடலாங்களா? வாருங்கள் பதிவிற்குள் போகலாம். அதற்கு முன்னால் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உடனுக்குடன் பதிவினை பெறலாம். விநாயகர் பெருமானை வழிபாடு செய்கிறதுக்கு பல விரத தினங்கள் இருந்தால் கூடங்க, விரதத்தில் மிக சிறந்ததும் பழமையானதும் சங்கடங்கள் அனைத்தையும் தீர்க்கக்கூடிய சங்கடகர சதுர்த்தியில் விரதம் இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், அளவு கடந்த ஆனந்தத்தை அடையலாங்க. சகல சௌபாக்கியங்களையும் பெறலாங்க. விநாயகர் பெருமானை வழிபடுவதற்கு உகந்த நாள்னு வச்சுக்கிட்டிங்கன்னா சங்கடகர சதுர்த்தி தாங்க. அதிலும் வந்து விநாயகர் சதுர்த்திக்கு முன்னதாக ஒரு சதுர்த்தி வரும் இல்லைங்களா, அதுதான் மகா சங்கடகர சதுர்த்திங்க. இந்த சதுர்த்தியில் விரதம் இருந்து விநாயகர் வழிபடுவது வந்து மிக மிக சிறப்புங்க. வருடந்தோறும் நம்ம சங்கடகர சதுர்த்தியில் வழிபாடு செய்கிறோம் இல்லையா, அந்த பலன் பூரா ஒரு நாள் மகா சங்கடகர சதுர்த்தியில் நீங்கள் வழிபாடு செய்கிறதுனால கிடைக்குங்கிறது ஐதீகங்க. பலன்கள்லாம் என்னென்னு பார்த்தீங்களா, நம்மளுடைய விக்னங்களை எல்லாம் அழித்து அருள் செய்யும் ஆனைமுகனை வந்து இந்த நாளில் வழிபடுவது வந்து மிக மிக வளமும் சேர்க்குங்க. அதே போல் வந்து இந்த காலையிலையும் மாலையிலையும் விளக்கேற்றி வழிபடணுங்க. அதே போல் வந்து என்னென்னா ஜோதிட சாஸ்திரப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா விநாயகர் வந்து கேதுவின் அம்சங்க. கேதுவால் ஏற்படும் கலத்திர தோஷம், மாங்கல்ய தோஷம், புத்திர தோஷம் ஆகியவற்றை நி நிவர்த்தி செய்வாருங்க விநாயகர். மகா சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு விநாயகரை வணங்குனீங்கன்னா உங்களுக்கு கை மேலேயே பலன் கிடைக்குங்க. ஒரு ரூபாய் நாணயத்தை வந்து வீட்டில் உள்ள விநாயகருடைய பாதத்தில் வச்சுட்டு மனதார உங்களுடைய வேண்டுதலை சொல்லி பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. வேண்டுதல் நிறைவேறியதும் அந்த நாணயத்தை வந்து விநாயகர் கோவிலில் சேர்த்துடுங்க. அடுத்த ஆண்டு மகா சங்கடகர சதுர்த்தி நாளுக்குள்ள வேண்டுதல்கள் வந்து முழுமையாக நிறைவேறி பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து விட்டால் இதே போல் அடுத்த ஆண்டும் விரதம் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வழிபாடு செஞ்சு கொள்ளுங்களேன். அப்படி நீங்கள் வழிபட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ அடுத்த பதினோரு நாட்களுக்குள்ள நீங்கள் என்ன வேண்டுனீங்களோ அந்த வேண்டுதல் வந்து நிறைவேற துவங்குவதற்கான அறிகுறிகள்லாம் தெரிய துவங்கும். இதை செஞ்சு பார்த்து பயன் பெறுங்களேன். அன்னைக்கு வந்து சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு ஒவ்வொரு சங்கடகர சதுர்த்திக்கும் விரதம் இருந்து விநாயகருக்கு சிதறு தேங்காய் உடைத்து வழிபடுங்களேன். மிக மிக நல்லதாக இருக்குங்க. இன்னைக்கு மகா சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு துவங்கிட்டு எல்லா சங்கடகர சதுர்த்திலையும் விரதம் இருந்து நீங்கள் வழிபாடு செய்யுங்க. சிதற தேங்காய் உடைச்சிட்டு உங்களுடைய வந்து க எல்லா பிரச்சனையும் தீர்ந்துடுங்க. வாழ்வில் வந்து தடையெல்லாம் நீங்கி நீங்கள் வந்து முன்னேற்றம் காண்பீங்க. கை மேலே பலன் கிடைக்கும். செய்து தான் பாருங்களேன். ஒவ்வொரு சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கும் விநாயகருக்கு தேங்காய் மாலை அடுத்து அணிவித்து வழிபட செய்யுங்களேன். நவகிரக தோஷங்கள், நவகிரகங்களால் ஏற்படும் பிரச்சனைகள் தீருங்க. சனி தோஷம், ராகு கேது தோஷம், சனியால் ஏற்படும் பிரச்சனைகள், சர்ப்ப தோஷத்தால் திருமணம் போன்றவற்றில் தடை உள்ளவர்கள் வந்து சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு விரதம் இருந்து கடைபிடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிறந்த பலன்கள் கிடைக்குங்க. அதே போல் சங்கடகர சதுர்த்தி தோறும் விநாயகருக்கு மாலை வாங்கி சாற்றி அந்த மாலை வந்து வீட்டில் வாங்கிட்டு வந்து வீட்டு நிலைப்படியில் வந்து கட்டி வச்சிடுங்களேன். அப்போ வந்து என்னன்னா பலவிதமான பிரச்சனைகளை அனுபவிப்பவர்களும் அந்த பிரச்சனையிலிருந்து தீர்வு கிடைக்குங்க. கோவிலில் வந்து அருகம்புல் சாத்துவாங்க. அந்த அருகம்புல்லை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சிங்கன்னா தீய சக்தியெல்லாம் நெருங்காதுங்க. அப்படி கோயிலுக்கு போக முடியாதுங்க, வீட்டிலையே அருகம்புல் வச்சு கும்பிடுங்க. மகா சங்கடஹர சதுர்த்திக்கு வந்து எப்படி விரதம் இருக்கணும்னு வச்சுட்டிங்களா, முந்தின நாளே வீட்டை சுத்தம் செஞ்சிடணுங்க. மகா சங்கடஹர சதுர்த்தி நாளில் காலையில் எழுந்திரிச்சு பூஜை அறையில் வந்து விநாயகரை அலங்கரித்து அருகம்புல்லை சாத்திடுங்க. விளக்கேற்றி விரதத்தை துவக்கணுங்க. அன்று முழுவதுமே வந்து விரதம் இருக்க முடியாதவங்க என்ன பண்ணலாம், பால் பழம் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்கலாங்க. முடிஞ்சவங்க இருங்க, முடியாதவங்க விட்டுருங்க. என்னென்னா விரத குறை உணவுகளை வந்து குறைந்த அளவில் எடுத்துக்கொண்டும் விரதம் இருக்கலாங்க. மாலையில் வீட்டில் அல்லது விநாயகர் கோயிலுக்கு சென்று விநாயகர் வழிபாட்டை மேற்கொள்ளுங்களேன். அப்புறம் என்ன பண்ணணும்னா, நீங்கள் வந்து விநாயகருக்கு விருப்பமான சுண்டல், கொழுக்கட்டை, மோதகம், பிள்ளையார் உருண்டை இதை போன்றவற்றை வந்து நைவேத்தியமாக வச்சு வழிபடுங்களேன். அன்னைக்கு முடிஞ்ச வரைக்கும் வந்து விநாயகர் அகவல், விநாயகர் அஷ்டகம், விநாயகர் அஷ்டோத்திரம் போன்ற மந்திரங்களை சொல்லி வழிபடுவது மிகவும் சிறந்ததுங்க. பொதுவாக வந்து சங்கடகர சதுர்த்தி வழிபட்டு மாலையில் தான் செய்யணுங்க. மாலையில் செஞ்சுட்டு விநாயகரை வழிபட்டுட்டு பிறகு வந்து சந்திரனை தரிசனம் செய்யற பிறகு தான் சங்கடகர சதுர்த்தி வந்து நிறைவு செய்வதாக ஐதீகங்க. வீட்டில் வந்து எப்படிப்பட்ட கஷ்டம் இருந்தாலும் விலகிடுங்க. எப்படிப்பட்ட சிரமம் இருந்தாலும் மனது கவலை எல்லாமே விலகிடுங்க. யாரெல்லாம் வந்து வீட்டில் வந்து ஒரு வழிபாடு செஞ்சுட்டு வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு எல்லாமே தீர்வு கிடைக்குங்க. எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்களேன், உங்களுக்கும் நல்லதே நடக்கும். மகா சங்கடகரை சதுர்த்தி வாழ்த்துக்கள். அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரும் வழிபாடுன்னே சொல்லாங்க. பிணிகள், காரிய தடைகள், கடன் தொல்லை முதலான சகல பிரச்சனைகளையும் தீர்க்கும் வல்லமை மிக்க வழிபாடுங்க இதான் இது. அதனால் வந்து இந்த நாளில் வந்து வழிபட்டு எல்லோரும் பயன்பெற வேண்டும் என்பது என்னுடைய ஆவலுங்க. நன்றி, வணக்கம். முழுமையாக பார்த்ததற்கு.
இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.